உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகர் போற்றி. என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த கன்னி ராசி, இந்த New Year பலாபலன் எப்படி இருக்கும்? பொதுவாக இந்த கன்னி ராசிக்காரங்க படாத பாடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுலேருந்து ஒரு விடிவு காலம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். அது குறிப்பாக இந்த மே மாதத்துக்கு மேலே குரு இடமாறும். உங்கள் ராசிக்கு 8ல் இருக்கிற குரு, 6ல் இருக்கிற சனி படாத பாடுபடுத்துனது அந்த கன்னி ராசி தான். உடல்நிலை உபாதை, உங்களோட தாய்க்கு ஏற்பட்ட இது ஹெல்த் இஷ்யூஸு, கால் சம்மந்தப்பட்டது, பொருளாதார நெருக்கடி, கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, இது மாதிரி பல இதை அனுப்பிச்சிட்டிங்க. நீ சொன்னால் ஏன்பா சொல்கிற அப்படின்னு தான் சொல்லுவீங்க. சரி, நல்ல விஷயத்தை பார்ப்போம். உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சின்னு வரப்போகுது இந்த வருடத்தில், மே மாதத்துக்கு பக்கத்தில் வந்துடும். இது வந்து என்னன்னா உடல்நிலை சீராகும், மருத்துவ செலவு குறையும், தாயின் உடல்நிலை நல்லாயிருக்கும், மைண்டு ஒரு கிளாரிட்டி இருக்கும், மன அழுத்தம் குறையும், பொருளாதார ரீதியாக பிரச்சனையிலிருந்து விடுபட்டு சேவிங்ஸ் பண்ணணும், சேர்த்து வைக்கலாம், நகை நட்டு வாங்கலாங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுவீங்க. இப்போ எப்படி இருந்தது எப்படி மாறுது பாருங்க. உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை ஒரு நல்ல செய்தி தான் காத்திருக்கும். மணி விஷயத்தில், அதாவது பணம் சார்ந்த விஷயங்களை சேஃப் அண்ட் ஸ்டெடியாக இருக்கும். சார், இந்த அங்கே எங்கள் ராசிக்கு 7ல் ராகு, ராசியில் கேதுவும் இருக்கேன். இந்த கேது ராகுங்கிறது அது சின்ன பாதிப்பு கொடுக்க தான் செய்யும். ஆனால் குரு பார்வை இருக்கிறனால இது வளர்ச்சியாக மாறிடும். இது என்ன சொல்லுவோம்னா தலைமை பொறுப்பு வரும், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் நடக்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட தடையும் விலகும். ஏன்னா அந்த குரு பார்வை வந்தனால கூட்டு தொழில் இப்போ வருவாங்க. பட் புது வெவ்வேறு மதம் மொழி சார்ந்தவங்க அது வேணுமான்னு பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளாக திருமணம் பண்ணாதவங்க, திருமணம் சம்மந்தம் பார்த்துட்டு இருக்கிறவங்க ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுங்க. திருமணத்துக்கு தடை இல்லை. சரி, ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லை இருந்தாலும் பண்ண வேண்டி வரும். ஏன் அப்படின்னா உங்க லக்னத்துக்கு சாரி ராசிக்கு 7ல பயணிக்கும் பொழுது இந்த மாற்றம் வந்து ஆகும். இப்ப உங்க 4ஆம் இடத்துல பாருங்களேன், செவ்வாய் அப்புறம் சூரியன் 10க்குரியவன் இருக்கு. என்ன சொல்லுவோம், வீடு இடம் விற்கிறது வாங்குறது ரொம்ப நாளாக சார் ஒரு இது விற்க முடியாமல் இருக்குது, விற்றா நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. விற்கிறது வாங்குறது சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக் சார்ந்த வாகனங்கள் வாங்கக்கூடிய ஆசை வரும். அது குறிப்பாக நீங்கள் வீடு இடமாற்றம் உண்டு, அது ஆஃபீஸ் மாற்றம் உண்டு. இந்த வீடு மாறுறீங்கன்னா மாடி வீடாக எடுத்துக்கங்க, இல்லை கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் தனித்து வீடாக இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ், கவர்மெண்ட் பீப்புள் தங்கி இருக்கிற பக்கத்தில் அந்த மாதிரி பாருங்க, நல்லாயிருக்கும். 3ஆம் இடத்துல புதன் சுக்கிரன். புதன் பார்த்தீங்கன்னா 2 3க்குரியவர். கமிஷன் சார்ந்த வருமானம், தகவல் தொடர்பு இது மூலம் இதாகும், பப்ளிசிட்டி பண்ணுறது, விளம்பரம் கொடுக்கறது, இது மூலம் இதாக இருக்கும். சார், வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு அமோகமாக இருக்கும். வேலை இப்போதான் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். எப்படி மேலே இருக்கிற அதிகாரிகள் எப்படி சமாளிக்கணும், இத்தனை நாளாக இருந்த தொந்தரவு இப்படி விலகும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போதான் வரும். பதவி யோகம் இருக்குது. கன்னிராசிக்கு பொதுவாகவே இந்த கவர்மெண்ட் ஜாப், இந்த டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுத சொல்லியிருக்கேன் நிறைய பேத்துக்கு.
மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் ட்ரை பண்ணி பாருங்க, கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. இந்த டாக்டர் ஆகணும், டென்டிஸ்ட் ஆகணும், சர்ஜன் ஆகணுங்கிறவங்களுக்குலாம் சம வாய்ப்பு. அது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களுக்கு. ஏன்னா சூரியனோட வலு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த நேரத்தில் கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வந்துடும். இந்த ராசி இருக்கிறவங்க கன்னி ராசியோட தாய்க்கு கவர்மெண்ட்டோட உதவி கிடைக்கும். அது வேலையாக இருக்கலாம், ஏதோ ஒரு பொருளாதார உதவியாக இருக்கலாம், ஏதோ ஒரு அரசாங்க ஒரு உதவி, ஒரு மானியம், ஒரு இது கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. சரி, மாணவர்களுக்கு எஜுகேஷன் பற்றி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பொலிட்டிஷியன் சம்மந்தப்பட்ட பதவி யோகம். நிறைய நாள் சார் ரொம்ப நாளாக ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கிடைக்குமானா கன்ஃபார்மாக கிடைக்கும். இருந்தாலும் 6ல் சனி இருக்கே, அது என்னன்னா வரும் வரும் இழுத்துட்டே போகும், பட் இறுதியாக வந்துடும். அந்த சனி 6க்கு தான் நம்ம பரிகாரம் செய்ய சொல்லுவோம் போகிறோம். அதுக்கு தான் பின்னாடி நம்பர்கள் இதெல்லாம் சொல்ல வரேன். பொதுவாக இந்த வருடம் இந்த குரு பயிற்சி மே வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். என்ன சார் 5 மாதம் இதே போகுது, மீதி இருக்கு 7 மாதத்தை பார்த்துக்கலாம். நிறைய ராசிக்காரங்களுக்கு கம்ப்ளீட்டாக பாதிப்பாக இருக்குது. உங்களுக்கு 70% சக்ஸஸ், 30% கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கும். சரி, அந்த பிரச்சனையும் குறைக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் சார்ந்த வழிபாடு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பால கணபதி நல்லா கவனிச்சுக்கணும். விநாயகரை குழந்தை வடிவத்தில் இருக்கிற விநாயகர் பால கணபதி இல்லை பால கணேசர் இந்த மாதிரி இருக்கிற கோயிலுக்கு ஒரு டைம் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. குறிப்பாக புதன்கிழமை போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்த உடனே மிகப்பெரிய ஒரு விருத்தி ஆகும். இதான் இது. இன்னொன்று சார், விநாயகர் பாலகணபதி இப்போ கிடைக்கல, அதுக்கு மட்டும் டைம் என்ன சொன்னால் நல்லா பாருங்க. அஷ்டமி நல்லா கவனிச்சுக்கணும். அஷ்டமி, பஞ்சமி இல்லைன்னா சதுர்தசி. அஷ்டமி, பஞ்சமி, சதுர்தசி இந்த திதி வரும் நாளில் விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. சார் பொதுவாக சதுர்த்தியில தானே சார் பண்ணுவோம், இதுதான் பரிகாரமே வேற. அஷ்டமி, நவமி, சதுர்தசி, அதாவது அமாவாசை பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் இந்த தான். இதில் ஒரு டைம் உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, கம்ப்ளீட்டாக ஒரு மாற்றம் ஏற்படும். இதுதான் உங்களுக்கு. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களோட தாயை பற்றி சொல்லியிருந்தேன், சொத்து பற்றி சொல்லியிருந்தேன், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது எல்லாமே இதாக தான் இருக்கும். அப்புறம் உங்கள் இதில் பார்த்தீங்கன்னா சிண்டிகேட் பேங்க் இல்லை கனரா பேங்க் இது சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் ஆல்ரெடி போயிட்டுருக்குன்னா கொஞ்சம் பார்க்கணும். இஎம்ஐ கட்டணும் சார், போச்சா இல்லையா, அதை கொஞ்சம் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நல்லா தூக்கம் தேவைம்போம். நல்லா தூங்கினாலே முக்கால்வாசி பிரச்சனை சால்வ். உங்களுக்கு மனசு சார்ந்த ஒரு எப்பவுமே இந்த நைட் நேரம் தூக்கம் வரல, பகல் நேரத்தில் தூக்கம் வருதுங்கிறது இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு பகல் நேரமும் நைட் நேரமும் நல்லா தூங்குங்க. தூக்கம் தான் நீங்கள் பிரச்சனை, மனசு அளவாயும் மனசு சஞ்சலம். இப்போ பெட் அனிமல்ஸ் வளர்க்கக்கூடிய ஆசை வந்துட்டு இருக்கும். பட் அவங்க குடும்பம் வீடு சம்மந்தப்பட்டதுக்கு ஒத்து வருமானு பாருங்க. குறிப்பாக பறவைகள் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், நாய் சம்மந்தப்பட்டது இப்போ வளர்க்கக்கூடிய ஆசைகள் வரும், அதை பண்ணலாம். அப்புறம் ஒரே ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் போயிட்டு வரும்போது ரொம்ப திருமண தடை ஏற்பட்டவங்களுக்கு ராமேஸ்வரம் போயிட்டு வரணும். அது இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் ஆகும். அதுதான். சரி, வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். உங்களோட ராசி எண் பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 6. 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் நல்லாயிருக்கும். வெள்ளிக்கிழமையும் சரி புதன்கிழமையும் சரி ஒரு ஸ்பீடப் ஆகும். ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது, அது ஓகே. அப்புறம் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, ஜாதகம் பார்க்கறது, கடவுள் சார்ந்த விஷயங்களை, சோழி பிரசனம், உபாசன தெய்வங்கள் எல்லாம் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.